Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன ராசி பலன்கள் அமையுது, ராசி அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக நமது ராசிக்கு உண்டான ராசி பலன்களை வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறோம் இந்த வீடியோவில். அதனால முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு அதனால பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா நமது தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோஸுடைய அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி தினங்க. மேலும் வாஸ்து நாளாக அமைந்துள்ளது. கிரிவலம் செய்வதற்கு, பௌர்ணமி விரத பூஜை செய்வதற்கெல்லாம் உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதன் பிறகு ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. ஸோ இன்றைய தினம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு பிறகு நமது கும்பராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைந்து விடுகிறது. எனவே முக்கியமான காரியங்கள் எது செய்யணும்னாலும் சரி, முக்கியமான பேச்சுவார்த்தைகள் செய்வது, முக்கியமான மீட்டிங்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்க முக்கியமான டிஸ்கஷன் எல்லாத்தையுமே வந்து காலை பத்து மணிக்கு மேலே வைத்துக் கொள்வது உங்களுக்கு சிறந்த உசிதமாக அமையுங்க. ஸோ எல்லா விதமான விஷயங்களையும் நீங்கள் வந்து பத்து மணிக்கு மேலே செய்யலாம். உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. நீங்கள் வந்து எடுத்த காரியங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு சிறப்பாக முடிக்க முடியும். அதற்கு நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். பத்து மணிக்கு மேலே நீங்கள் உங்கள் காரியங்களில் ஈடுபடுங்க நண்பர்களே. சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கான வைராகியம் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். மனசுல வந்து தைரியத்தோட ஒரு புது வைராகியத்தோட நீங்க செயல்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்க கரெக்டாக பண்ணி முடிக்கணுங்கிற ஒரு வேகம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமாக இருக்குங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு கொடுத்து முடிக்க முடியும். மேலும் பழைய பாக்கிகள் எல்லாம் வசூல் செய்யக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு நிதி நிலைமை சீராக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு ஏற்படும். ஆன்மீகம், இறை வழிபாடுகள் தொடர்பான பணிகளில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் பக்தி நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைய பெறுவீங்க. வெளியூர் தொடர்பான வியாபாரிகளுக்கு உங்களுடைய வியாபாரம் தொடர்பான முயற்சிகளும் சிறப்பாக கைகூடக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நிச்சயமாக வியாபார ரீதியாக புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். முக்கியமான சில விஐபிகள், சமுதாயத்தில் பெரிய பெரிய நபர்களுடைய ஆதரவு எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமான பிரபு பிரமுகர்களுடைய அறிமுகம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
தன வரவுகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறதுனால அதன் மூலமாகவே பல நிம்மதியான சூழ்நிலை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாங்க. அதனால திட்டமிட்டு செயலாற்றுங்கள், உங்களது அலைச்சலை குறைத்துக் கொள்ள முடியுங்க. சுகமான ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். அதற்காக நீங்க நிறைய காரியங்களை ட்ரை பண்ணிட்டு நீங்க முயற்சிகள் செய்து கொண்டே இருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேருங்க. ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் உங்களது உடல் தோற்றத்தை அழகாக மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கான நேரம் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க சந்தேகமான நிதி திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா, ஃபினான்சியலாக ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நீங்க தள்ளி இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நிதி நிலைமையை வந்து நீங்க கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில சில சந்தேகமான நிதி நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இன்னைக்கு உங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய விவகாரங்களை இன்னைக்கு சிக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியம். உங்க ஃப்ரெண்ட்ஸ்கள் மூலமா உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்குங்க. நல்ல எதிர்பாராத வகையில உங்களுக்கு சர்ப்ரைஸான கிஃப்ட் கூட உங்க நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க அலுவலக பணிகள்ல இன்னைக்கு உங்க சக ஊழியர்கள் அனைவருமே உங்களுக்கு மீது அன்பு அதிகமாக செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அலுவலக பணியிலும் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய அலுவலக பணிகள்ல சக ஊழியர்கள், உயரதிகாரிகள் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்னைக்கு நல்ல ஒரு இனிமை கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலர் உங்களை எதிர்நோக்கி காத்திருப்பார். அவர் உங்களை ரொம்ப மிஸ் பண்றாருங்க. ஸோ நீங்க அவருக்கான நல்ல ஒரு பிளானை ஏற்படுத்தி கொண்டு அவரை சர்ப்ரைஸ் பண்ண நீங்க இன்றைய தினம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். காதல் வாழ்க்கை இனிமையாக அழகாக மாறுவது உங்களது திட்டமிடல் மூலமாக இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த ஒரு நாள்கள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் நீங்க வந்து நேரத்தை சிறப்பாக மேனேஜ் பண்ணி உங்க வாழ்க்கை துணைக்குன்னா நீங்க கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குவது நல்லது. ஏன்னா நீங்க நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளணும் உங்க வாழ்க்கை துணை கூட அப்படின்னா அதுக்கான பேச்சுவார்த்தைகளை ஈடுபடுவதற்கு உங்களுக்கு நேரம் ரொம்ப முக்கியம். ஸோ குடும்பத்துக்காக நீங்க கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. அதன் மூலமாக உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வந்து எல்லா விதமான டிஸ்கஷனும் செய்து இல்லற வாழ்க்கை வந்து இல்லற வாழ்க்கையை வந்து மிகச்சிறப்பாக மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வதற்கு உகந்த ஒரு நாள். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு சொல்ல போனா பெஸ்ட் நாளாக உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் அமையுங்க. இன்னைக்கு இந்த அளவுக்கு என்னைக்குமே இருந்தது இல்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்ல சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்படுவீங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள், குறுக்கீடுகள் எல்லாமே உங்களுக்கு காணாமல் போகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உத்தியோகத்துல மேலதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெற நீங்க ட்ரை பண்ணலாம். உங்களுக்கான நல்ல நன்மைகளை வந்து சேரும். அலுவலக பணிகளை உங்க திறமையில் வழிகாட்டுவீங்க. அதன் மூலமாக பாராட்டுப்புகள் எல்லாம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காலை பத்து மணிக்கு மேல உங்களுக்கு அற்புதமான ஒரு யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்க பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, பேச்சுவார்த்தைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் பணம் சம்பந்தமான செலவுகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, பத்து மணிக்கு மேல நீங்க டிசைட் பண்ணி நீங்க உங்க செலவுகளை வந்து நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காரியங்களை பத்து மணிக்கு மேல முடிச்சீங்க அப்படின்னா வேற லெவலில் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை கண்டிப்பாக புலப்படுங்க. இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாத்துலேயுமே வந்து இன்றைய தினம் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாள். அதிகமான முன்னேற்றம் உங்களுக்கு நிதியில ஏற்படக்கூடிய நிதி நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வெளியூர் தொடர்பான முயற்சிகள் நீங்க நிறைய செய்யலாங்க. வெளியூர் தொடர்பான வியாபார முயற்சிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். சில முக்கியமான விஐபிகள், முக்கியமான பிரமுகர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, புதிதாக புதிய புதிய நட்புறவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த ஒரு இன்ட்ரடக்ஷன் நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சமுதாயத்தில் பெரிய பெரிய நபர்களுடைய அறிமுகங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் சுகமான ஒரு நாள் சொல்லலாங்க. மாணவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். இருந்தாலும் உங்க பணிகளை சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கொண்டு நீங்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள், வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். அலைச்சல்களை குறைத்துக் கொள்ள முடியுங்க. பண வரவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வேற லெவலில் மன நிறைவு ஏற்படக்கூடிய சுகமான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.